வெளிநாட்டில் இப்போ குளிர்காலம் தொடங்கிட்டுது. வச்சிருக்கிற அந்த செடிகள் எல்லாமே இப்போ பழுத்து பழுதாகி கொண்டு வருது. இனி இந்த காய்கள் எல்லாம் காய்க்குமென்று வச்சிருக்கிறாது. இருக்கிற அந்த காய்களை அப்படிங்க எடுத்துக்கொள்கிறேன். கொஞ்சமாக கறிமிளகாயும் பச்சை மிளகாயும் இருந்தது, பிடிங்க எடுத்திருக்கிறேன். ரெண்டு மூன்று கத்தரிக்காய் இருந்தது, கத்தரிக்காயும் பிடிங்க எடுத்துக்கொள்கிறேன். இதோட தக்காளி காயும் ரன்ன பீன்ஸும் இருந்தது. இதுதான் கடைசியாக அந்த தோட்டத்தில் இருந்த காய்கறிகள். இப்போ தான் குளிர் ஆரம்பிச்சிருக்குது. இந்த காய்களை பார்த்தீங்கன்னா இப்போவே பழுதாகி கொண்டு வருது. இங்கே தக்காளி செடி நல்லா வளரும். விதை வாங்கி போடணுமென்ற அவசியம் இல்லை. கடையில் கன்றும் வாங்க தேவையில்லை. சமையலுக்கு எடுக்கிற தக்காளின்ற விதையை போட்டாலே கன்றுகள் வரும். தக்காளி காயும் கத்தரிக்காயும் சேர்த்து பால் கறி சமைச்சிங்களாண்டாலும் நல்லா இருக்கும். தனியாக தக்காளி காயும் இறால் இல்லையென்றால் கருவாடு சேர்த்து சமைச்சாலும் நல்லா இருக்கும். ரண பீன்ஸில் பொரியலும் தக்காளி காயில் கறியும் நான் எப்படி சமைச்சேனான்றதை அடுத்த பதிவில் பதிவிடுறேன்.